பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத் மாநில செயலாளர் நாகை ஜஹபர் சாதிக் மாணவர்களுக்கான கோடைகால பயிற்சி வகுப்பு நிறைவு விழாவில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத் சார்பில் சென்னை, கோவை, திருச்சி, கடலூர், கன்னியாகுமரி ஆகிய மண்டலங்களில் உள்ள மாணவர்களுக்கு தன் வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும், பிறருக்கு உதவி செய்து வாழ்வது எப்படி, அனைவரையும் சமத்துவ சிந்தனையோடு எப்படி பழக வேண்டும், பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் பிள்ளைகளுடன் எப்படி பழக வேண்டும் என்கின்ற பத்து நாட்கள் கோடைகால பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகிறது.
மாதம் இருபத்தி ஏழு நடந்த பஹல்காம் தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் இறந்திருக்கிறார்கள். இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்த அன்றைய தினமே, அதாவது அடுத்த தினம் வந்து மிகப்பெரிய ஆபரேஷன் போராட்டத்தை அறிவித்து, இஸ்லாத்தை பொறுத்தவரை எந்த ஒரு மனிதரும் தனி மனிதனையும் எந்த நியாயமின்றி கொல்லப்பட்டால் ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் வந்து கொல்வதற்கு சமம் என்ற மெமரிக்குள் உள்ள ஏக இறைவன் ஐந்தாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இறை சொல்வதாகவே, ஒரே ஒரு மனிதனை வாழ வைத்தாலும் ஒட்டுமொத்த மனித வர்க்கத்தையும் வாழ வைத்ததற்கு சமம் என்று சொல்கின்ற அந்த அடிப்படையில் எந்த ஒரு மனித உயிரும் நியாயமின்றி கொல்லப்பட கூடாது என்பதனால இதை தீவிரவாதம் என்பதற்கு.
இதன் தொடர்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாறு தவ்ஹீத் மகாலில் இந்த பயிற்சி வகுப்பு கடந்த பத்து தினங்களாக நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் ஒய் என் ஜே மாநில செயலாளர் நாகை ஜஹபர் சாதி கலந்து கொண்டு பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார்.
அதனால இந்த தீவிரவாத தாக்குதலை ஆரம்பத்தில் நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம்.
பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், இந்த இயக்கம் மூலமாக மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் பயிற்சி முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது.
அதை யார் செய்திருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அதை சொல்ல வேண்டுமானால் சில ராஜாங்க அரசு ரீதியான சில போராட்ட போரோடு அதை நிறுத்திக் கொள்ளாமல் அந்த உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டு, இஸ்லாத்தினுடைய மற்றொரு அம்சம் என்னவென்று சொன்னால், யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பாதிப்புக்கு உள்ளானவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனையின் மூலமாக அவர்கள் திருப்தி அடைய வேண்டும் என்பது இஸ்லாமிய கொள்கை.
இதில் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை பற்றி பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையை சிறந்த முறையில் கொண்டு செல்வது எப்படி என்று கற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும். அங்கு தாக்குதல் நடந்த அன்று முதலாவதாக எதிர்ப்பை பதிவு செய்து, இந்த அமைப்புதான் நாங்கள் பயங்கரவாதத்திற்கு துணை நிற்பது இல்லை, பயங்கரவாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என அவர் கூறினார்.
அந்த அடிப்படையிலே இருபத்தி ஆறு குடும்பமும் எந்த நியாயத்தை எதிர்பார்க்கிறதோ அந்த தீவிரவாத கூட்டத்தை எப்படி கண்டுபிடித்து அதன் ஆணிவேர் எது, அவர்களுக்கு பின்னால் யார் இயக்குகிறார்கள் என்பதை உண்மையாகவே கண்டுபிடித்து அவர்களை அழித்து ஒழிக்க.